வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா, வேலை கிடைக்கிறதுக்கான நிறைய பரிகாரங்களை இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி டிசம்பர் மாசம் 17ஆம் தேதி மார்கழி மாதத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த சூரிய பகவானோட பிளஸ்ஸிங்ஸ் இருந்துட்டாலே நமக்கு வேலை கிடைக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அந்த வகையில ஞாயிற்றுக்கிழமையோட வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு, அதுவும் மார்கழி மாசத்தோட முதல் நாள் அன்னைக்கு வேலை கிடைக்கிறதுக்காகவும் வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிறதுக்காகவும் நிரந்தரமா வேலை நமக்கு அமையறதுக்காகவும் வேலையில பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பஞ்சமி திதி அன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நிலைவாசல்ல தூவி விட வேண்டிய ஒரு பொருளை பத்தி பார்க்க போறோம். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், நம்ம தலைக்கு மேல வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். 5 நிமிஷம் இந்த பொருளை நீங்க வச்சிருந்தாலே போதும். இப்படி ரெண்டு முக்கியமான பரிகாரங்களை சொல்ல போறேன். அடுத்ததா இந்த வேலை கிடைக்கிறதுக்காகவும் வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிறதுக்கும் நிரந்தரமா ஒரு வேலை கிடைக்கிறதுக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் நாம பயன்படுத்த வேண்டிய ஒரு ஹீலிங் கோடை பத்தி, அதாவது ஒரு நம்பரை பத்தியும் சொல்ல போறேன். கடைசியா பாத்தீங்கன்னா, நாம வேலைக்கு ஒரு இன்டர்வியூக்காக போகும்போது நாம யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஏஞ்சல் நம்பர், அதாவது நம்ம கையில எழுத வேண்டிய ஏஞ்சல் நம்பரை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்படி பலவிதமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். வீடியோவை கொஞ்சம் கவனமாவும் பொறுமையாவும் பார்த்தீங்கன்னா உங்களால நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நிச்சயமா இதுக்கு அடுத்ததா நீங்க வேற எந்த வீடியோவையுமே பார்க்க வேண்டி இருக்காது. அதாவது என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமா உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும். இதுக்கு அடுத்ததா வேற ஒரு பரிகாரத்தை தேடி போக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல பஞ்சமி திதி அன்னைக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டு வாசல்ல தூவி விட வேண்டிய ஒரு பொருளை பத்தி நாம பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளை சர்க்கரை மற்றும் நாட்டு சர்க்கரை தேவைப்படும். கண்டிப்பா ரெண்டு சர்க்கரையுமே இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். எவ்வளவு எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது நீங்க தீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம அசைவம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இப்போ வாராகி அம்மாவுக்கு இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்கறேன். நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யும் போது இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் வெள்ளை சர்க்கரையை எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல நம்ம வாராகி அம்மாவோட பாதத்துல நீங்க வச்சிருங்க. வாராகி அம்மாவோட திருவுருவ படம், திருவுருவ சிலை இல்லாதவங்க அகல் விளக்க ஏத்தி வச்சுட்டு அந்த அகல் விளக்குக்கு முன்னாடி இந்த கிண்ணத்தை வச்சுட்டு உங்க வழிபாடுகளை செஞ்சு முடிச்சிருங்க. இந்த கிண்ணம் அப்படியே இருக்கட்டும். நீங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடுகளை செஞ்சீங்கன்னாலும் பரவாயில்ல. இந்த கிண்ணத்தை, அதாவது இந்த நாட்டு சர்க்கரை வெள்ளை சர்க்கரைய அப்படியே உங்க பூஜை அறையில நீங்க வச்சுக்கோங்க. நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இதுல இருக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரையையும் நாட்டு சர்க்கரையையும் எடுத்து உங்க வீட்டுக்கு வெளியில, அதாவது நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நீங்க தூவி விட்டுருங்க. இதுக்கப்புறமா கதவை மூடிட்டு நீங்க தூங்குங்க. இந்த வெள்ளை சர்க்கரை பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட அம்சம் பொருந்தியது. அடுத்ததா இந்த நாட்டு சர்க்கரை குரு பகவானோட அம்சம் பொருந்தியது. இப்படி இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து நம்ம வாராகி அம்மாவுக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு அதை நம்ம வீட்டு வாசல்ல தூவி விடும்போது எறும்புகள் வந்து இந்த சர்க்கரைய உணவா எடுத்துக்கும். எறும்புகளை தேவர்கள்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எறும்புகள் நம்ம தூவி விட்டுருக்கக்கூடிய சர்க்கரைய பல வருஷங்களுக்கு வச்சு சாப்பிடும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறையும். கர்ம வினைகள் குறைஞ்சிட்டாலே நமக்கு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாம நல்ல வேலை, நீங்க நினைச்ச வேலை, நிரந்தர வேலை உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்ப ரெண்டாவது பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். அதாவது நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நாம எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய போறது கிடையாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 11 வர மிளகாய் தேவைப்படும். அதாவது 11 காஞ்ச மிளகாய் தேவைப்படும். நீட்டு மிளகாய், குண்டு மிளகாய், இப்படி எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்க 43 நாட்களுக்கு செய்யணும். நான் முதல்ல சொன்ன பரிகாரத்தை ஒரே ஒரு நாள் நீங்க செஞ்சாலே போதும். ஆனா இந்த பரிகாரத்தை எந்த விதமான பிரேக்கும் இல்லாம தொடர்ந்து 43 நாட்களுக்கு நீங்க செய்யணும். 43 டேஸ் செய்யணும். இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுக்கு உள் பக்கம் வெளிப்பக்கம் இப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. 10 மணிக்குள்ள செஞ்சிடுறது நல்லது. 11 வரமிளகாயை எடுத்துக்கிட்டு அதை உங்க வலது கையில நீங்க வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த கைய உங்க தலைக்கு மேல உச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் நீங்கணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் உங்க வீட்டுல ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி நீங்க நின்னுக்கிட்டு உங்க கையில வலது கையில ரைட் ஹேண்ட்ல 11 வரமிளகாய வச்சு உங்க தலைக்கு மேல இந்த கையை வச்சுக்கிட்டு நீங்க 5 நிமிஷத்துக்கு பிரார்த்தனை செய்யுங்க.
இந்த 11 வர மிளகாய்களை தனியா ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. திரும்பி ரெண்டாவது நாளுக்கும் இதே வரமிளகாயை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. 43 நாட்களுக்கும் இதே வரமிளகாயை நீங்க பயன்படுத்திக்கோங்க. 43வது நாள் இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வர மிளகாய்களை கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 43 டேஸ் 43 நாட்களுக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் நீங்கும். அதே மாதிரி நீங்க செய்கின்ற வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் யாருக்கு வேலை கிடைக்கணுமோ அவங்களுக்கு அவங்களே செய்யணும். கணவருக்கு நல்ல வேலை அமையறதுக்காக மனைவி இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. யாருக்கு வேலை வேணுமோ, யாருக்கு வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணுமோ, யாருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு வேணுமோ அவங்களுக்கு அவங்களே இப்ப நான் சொன்ன மாதிரி வரமிளகாய வச்சு செய்யணும். நான் முன்னாடி சொன்ன ஃபர்ஸ்ட் பரிகாரம் பாத்தீங்கன்னா அம்மா அப்பா பையன் பொண்ணுக்காக செய்யலாம், மனைவி கணவருக்காக செய்யலாம். ஆனா இந்த ரெண்டாவது பரிகாரம் தனக்கு தானே மட்டும்தான் செய்யணும். அடுத்ததா மூணாவதா நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நாம எழுத வேண்டிய ஒரு ஹீலிங் கோடை பத்தி நான் சொல்றேன். இது வேலை கிடைக்கிறதுக்காக மட்டும் இல்லாம பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிறதுக்குமே இந்த ஹீலிங் கோடை நீங்க பயன்படுத்தலாம். இந்த ஹீலிங் கோடு கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். இந்த ஹீலிங் கோடை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க எழுத ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு 108 தடவை 108 டைம்ஸ் நீங்க எழுதுங்க. ஒன்னு காலையில எழுதுங்க, அப்படி இல்லைன்னா சாயங்காலம் நைட்டு, இப்படி எந்த நேரத்துல வேணாலும் நீங்க எழுதலாம். அதாவது இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த நம்பரை நீங்க எழுதுறதுக்கு ஆரம்பிங்க. நீங்க ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில டைமிங்ஸை நான் சொல்றேன். ரெண்டாவது நாள்ல இருந்து எந்த டைமிங்ல வேணாலும் இந்த நம்பரை நீங்க எழுதலாம். ஒரு நாளைக்கு 108 முறை எழுதணும். தொடர்ந்து இந்த மாதிரி 48 நாட்களுக்கு நீங்க எழுதணும். பொதுவா நாம வேலை கிடைக்கிறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்றதா இருந்தாலும் சுக்கிரஹோரை அப்படி இல்லைன்னா குருஹோரையில பண்ணும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த ஹீலிங் கோடையுமே நீங்க குருஹோரை அப்படி இல்லைன்னா சுக்கிரஹோரை நேரத்துல ஆரம்பிங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை நேரம் குருஹோரை நேரம் எப்ப வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில சுக்கிரஹோரை நேரம் 7 மணிலிருந்து 8 மணிக்குள்ள இருக்கு. மத்தியானம் 2 மணிலிருந்து 3 மணிக்குள்ள இருக்கு. நைட்டு 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ள நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. அடுத்ததா குருஹோரை நேரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 11 மணிலிருந்து 12 மணி வரைக்கும் இருக்கு. இது காலையில. அடுத்ததா சாயங்காலம் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நமக்கு குருஹோரை நேரம் வருது. இப்ப நான் உங்களுக்கு மொத்தமா 5 நேரங்களை சொல்லியிருக்கேன். இந்த 5 நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரம்பிக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் இந்த 5 நேரத்துல ஏதாவது ஒரு டைமை நீங்க பயன்படுத்திக்கோங்க.
அடுத்தடுத்த நாட்களுக்கு உங்களுக்கு எந்த நேரம் இருக்கோ அந்த நேரத்துல நீங்க செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்க தாராளமா செய்யலாம். இப்போ இதை எழுதுறதுக்கு தனியா ஃப்ரெஷ்ஷா ஒரு புது நோட்டை வாங்கிக்கோங்க. இதுல கிரீன் கலர் அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர் இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோடு என்னங்கிறது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். 493151 864 1491. இந்த நம்பரை நீங்க 108 தடவை எழுதும் போது மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அதே மாதிரி இந்த நம்பரை நீங்க தனித்தனியா தான் உச்சரிக்கணும். அடுத்ததா இந்த ஹீலிங் கோட்ல பாத்தீங்கன்னா நடுவுல 2 ஸ்பேஸ் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதாவது 493151 ஒரு ஸ்பேஸ், 864 ஒரு ஸ்பேஸ், 1491. இந்த மாதிரி தான் நீங்க எழுதும் போதும் இடம் விட்டு எழுதணும். இப்படி எழுதி வச்சிருக்க நோட்டை என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்பீங்க. இந்த நோட்டை அப்படியே நீங்க வச்சுக்கோங்க. வேற ஏதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மிளகாய் பரிகாரம் 43 நாட்களுக்கு நீங்க செய்யணும். சப்போஸ் நடுவுல உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டா கூட அதை நீங்க மிஸ் பண்ணாம கண்டினியூஸா 43 டேஸ்க்கு செய்யணும். இந்த ஹீலிங் கோடையுமே 48 டேஸ்க்கு தொடர்ந்து நீங்க எழுதணும். இதுவுமே நடுவுல வேலை கிடைச்சிட்டாலும் 48 டேஸ்க்கு நீங்க கண்டினியூ பண்ணணும். நடுவுல எந்த ஒரு பிரேக்குமே எடுத்துக்காதீங்க. இந்த மிளகாய் பரிகாரமும் இந்த ஹீலிங் கோடையும் எல்லாருமே பயன்படுத்தலாம். எந்த விதமான தீட்டு பிரச்சனைகளும் இதுக்கு சம்பந்தப்படாது. அதனால பிரேக் இல்லாம நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது உறுதி. அது மட்டும் இல்லாம வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சரி, இப்ப அடுத்ததா கடைசியா பாத்தீங்கன்னா வேலைக்கு இன்டர்வியூக்காக போகும்போது நாம யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி பார்க்கலாம். நீங்க ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னா இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ற ஏஞ்சல் நம்பரை உங்க உடம்புல லெஃப்ட் சைட்ல எங்க வேணாலும் எழுதிக்கோங்க. கையில, கால்ல, இப்படி எந்த இடத்துல வேணாலும் நீங்க எழுதலாம். இப்படி எழுதுறதுக்கும் கிரீன் கலர் அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்பர் என்னங்கிறதும் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். 4 5 ஒரு ஸ்பேஸ் விட்டு 4 5 இன்னொரு ஸ்பேஸ் விட்டு 4 5. இதுதான் இந்த நம்பர். இந்த நம்பரை உங்க உடம்போட லெஃப்ட் சைட்ல எந்த இடத்துல வேணாலும் எழுதிக்கோங்க. இப்படி எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
நீங்க போற இன்டர்வியூ உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும், உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை உங்க லெஃப்ட் சைட்ல இந்த நம்பரை எழுதிட்டு நீங்க போங்க. நிச்சயமா நீங்க அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூ உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும். அந்த வேலை உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்போ இந்த வீடியோல மொத்தம் 4 விதமான பரிகாரங்களை நான் சொல்லியிருக்கேன். இதுல 3 பரிகாரங்கள் நீங்க பஞ்சமி திதி அன்னைக்கு, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. இப்ப கடைசியா நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நம்பர், அதாவது 454545, இந்த நம்பரை மட்டும் வேலைக்கு இன்டர்வியூவுக்கு போறதுக்கு முன்னாடி மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க. டெய்லியும் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பதிவுல வேலை கிடைக்கிறதுக்கு 4 விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.